வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் கோணிமேடு குட்வர்ட் பப்ளிக் பள்ளியில் விளையாட்டு தின விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த கோணிமேடு குட்வர்ட் பப்ளிக் பள்ளியில் விளையாட்டு தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பள்ளி தாளாளர் ஜலாலுதீன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தேசிய கொடியும் பள்ளி கொடியும் ஏற்றி வைத்து கொடிவணக்கம் செலுத்தி ஆசிய ஜோதி ஏற்றப்பட்டது. இதில் பள்ளி முதல்வர் ஜீனத் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கர்னல் ராஜேஷ்குமார் மற்றும் ஓய்வு பெற்ற சென்னை பெருநகர காவல் உதவி ஆணையர் எஸ்.கே. துரைபாண்டியன் ஆகியோர் மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இந்த அணிவகுப்பு முடிந்தவுடன் சமாதான புறாவும் வண்ண பலூன்களும் பறக்கவிடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் மாணவர்களின் உடல் தகுதியையும் ஒழுக்கத்தையும் வளர்க்கும் சிலம்பம், தடகள போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தி நினைவு பரிசுகளும் வெற்றி கேடயங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர்கள், மாணவர்கள் உடல் தகுதியையும் ஒழுக்கத்தையும் வளர்க்கும் இதுபோன்ற விளையாட்டு நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் எனவும், தனிமனித ஒழுக்கமே வளரும் சமுதாயத்திற்கு சிறந்தது என்றும், இவ்வாறு குழுக்களாக பிரிந்து மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் பொழுது அவர்களுக்குள் ஒற்றுமை உணர்வு மேலோங்கி நிற்கிறது என்றும், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கண்டிக்க வேண்டிய விஷயத்தில் கண்டித்து வளர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். மேலும் இது போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர்கள் குழுக்களாக செயல்படும் பொழுது அவர்களின் திறனையும் ஒழுக்கத்தையும் மேம்படுத்தும் விதமாக அமைகிறது என்றும் உரையாற்றினர். இதில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
I request everyone to put your hands together. Request everyone to put your hands together for her achievement.
All of you as chief guest, Ataullah, Mr. Pandian.
உங்க பிள்ளைங்களை செக் பண்ணுங்க. அதுக்காக சந்தேகப்பட வேண்டாம். அதை செக்.
Let's clap louder for our students. That was truly amazing. Karthika, yellow team. Harini, green team.
Parents ஏதோ ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்துட்டோம், ஃபீஸ் கட்டிட்டோம், காலையில் அவனுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம், சாயந்தரம் வந்துட்டான்னு ஒரு பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிடாதுங்க. பொறுப்பு வேணும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் இந்தியாவில் பணி நிமித்தமாக பல மாநிலங்களுக்கு சென்றிருக்கேன். அது குறிப்பாக நார்த் ஈஸ்ட். அவங்கெல்லாம் நம்மளை விட இன்னும் 10 ஆண்டு பின்னோக்கி இருக்கிறாங்க. நம்ம இராணுவ அதிகாரிக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சரி, எஜுகேஷனும் சரி, எல்லாமே நம்மளை விட 10 ஆண்டு. ஸோ நம்ம எங்கேயோ முன்னுக்கு போயிட்டோம். அபரிதமான வளர்ச்சி. இந்தியாவில் எடுத்துக்கிட்டேன்னா தமிழ்நாடு நல்ல, இந்தியா நல்ல வளர்ச்சி வேர்ல்டில். அதில் இந்தியாவுக்குள்ளே எடுத்துக்கிட்டேன்னா தமிழ்நாடு நம்ம வளர்ச்சி. ஆனால் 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 ஒழுக்கத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? போதைப் பொருள்னு சொல்கிறாங்க. டெய்லி பார்த்தா டிவியில் அதுலேயும் அங்கே அவ்வளோ அத்தனை கிலோ சீஸ் பண்ணாங்க, இங்கே இவ்வளோ பிடிச்சாங்க, அந்த இங்கேன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் யார் காரணம்? தனி மனித ஒழுக்கங்கள் குறைந்து விட்டது. தனி மனித ஒழுக்கம் இல்லாதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி இன்னைக்கு ஆயிருக்கு. ஸோ அதனால் தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்த்து இந்த சொசைட்டிக்கு நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி லைசன்ஸ் எடுக்காம தயவு செஞ்சு உங்க பிள்ளைங்க டூ வீலர் கொடுக்காதீங்க. அதுல உங்களுக்கு பெருமையா இருக்குது, என் பையன் பாருங்க எப்படி ஓட்டுறான். இந்த வீட்டுக்காரம்மா சொல்றாங்க அவ வீட்டுக்காரர்கிட்ட, ஏங்க எப்படியாவது பையனுக்கு வண்டி வாங்கி கொடுக்கணும். வண்டி வாங்கி கொடுங்க, வயசு வரணும், லைசன்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் வண்டி வாங்கணும். ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? ஆக்சிடென்ட்ல எவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்கன்னு? ஒரு 3 இயர்ஸ் பேக் 22,000 பேர் ஆக்சிடென்ட்ல மட்டும் இறந்தாங்க. இது ஒரு டேட்டா. ஆனா சுனாமியில நம்ம அதிகமா இறந்ததே 10,000 பேர். அதுக்கு நம்ம எல்லாரும் லப்பா லப்பான்னு அடிச்சுக்கிட்டோம். இன்னும் கூட சொல்றோம், ஐயோ சுனாமி வந்து 10,000 பேர் நம்ம இறந்துட்டோம்னு. ஒவ்வொரு ஆண்டும் எங்க SCRBன்னு சொல்லுவாங்க, அதன்படி ஒரு குற்ற ஆவண காப்பகத்தினுடைய டேட்டா என்ன சொல்லுது? மினிமம் ஒரு 30,000 இளம் சிறார்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் ஃபார் ஒன்லி ரோடு ஆக்சிடென்ட். இது போலீஸுக்கு வந்த தகவல் தான், வராது நிறைய இருக்குது. ஸோ அதனால தயவு செஞ்சு வாகனத்தை, இருசக்கர வாகனத்தை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. இப்போ ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, லைசன்ஸ் இல்லாத குழந்தை வண்டி ஓட்டி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனா அவங்க பேரண்ட்ஸுக்கு தண்டனை. எத்தனை பேருக்கு தெரியும்? அதே மாதிரி நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஹையர் எஜுகேஷன் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி 3% இருக்கிறாங்க, கொடுக்குறாங்க. அதை புதிதாக நமக்கு சிலம்பம் சேர்த்துருக்காங்க. சிலம்பம் வந்து அதில் நல்லா சர்டிஃபிகேட் வாங்கினோம்னா அதுக்கு 3% இருக்குது. ஸோ அதனால தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களை விளையாட சொல்லுங்க. இந்த சூரிய ஒளி மேலே படணும், படணும், கிரவுண்டில் இருக்கணும் விளையாட்டு. அதான் ஓடி விளையாடு பாப்பான்னு சொன்னார். நம்ம எத்தனை பேர் ஓடி விளையாடுறோம்? பொதுவாக இந்த ஸ்கூலை பார்க்கும்பொழுது நல்ல பர்ஃபார்மன்ஸு. திரு மணி சார் வந்து பிரமாத நேர்த்தியான அணிவகுப்பு, ஒரு டிசிப்ளின்டு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
நான் வந்து குட்வர்ட் பப்ளிக் ஸ்கூல்ல படிக்கிறேன். இங்க வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஸோ ரிலே, சிலம்பம், அதுக்கப்புறமா ட்ரில். இந்த வாட்டி புதுசா ட்ரில்ல வந்து சன்ஃபிளவர்லாம் வச்சு பண்ணிருக்காங்க. ஸோ எங்களுக்கு பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டிங்கா. அதுக்கப்புறம் ஆடியன்ஸும் நிறைய பேர் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா எங்களுக்கு வந்து இருக்கு. I'm a president of Goodward Public School and my name is CEO Yuvasri. இந்த ஸ்போர்ட்ஸ் டே நடக்கிறதுக்கு பாஸ்ட் ஒன் மந்த்தாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் வந்து இப்போ சிலம்பமே ஒரு ஸ்போர்ட்ஸாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. We are happy to that.